எல்லாத்தையுமே அந்த அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே மிரட்டுறாங்க. அது நீதிமன்றத்தில் போய் தடையானை வாங்கியிருக்கிறோம். என்ன நியாயமோ அது கிடைக்க போகுது, நீதிமன்றத்தில் கிடைக்க போகுது. வேற என்ன அதான் செய்கிறாங்க, எல்லாத்தையும் தான் மிரட்டுறாங்க.
வரம்பை மீறி செயல்படுவதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. தனிநபர்
குற்றச்சாட்டை உற்பத்தி பண்ணி குற்றச்சாட்டு சொல்லி அங்கே டேமேஜ் பண்ணதை பார்க்குறாங்க. நீதிமன்றம் தான் புகலிடம், நீதிமன்றம் எங்களுக்கு நியாயம் வழங்கியிருக்கு.
தடை விதிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம்.
நீதி
வரம்பை மீறி செயல்படுவதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
உச்ச நீதிமன்றமாக சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ எல்லாத்தையுமே அந்த அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே மிரட்டுறாங்க. அது நீதிமன்றத்தில் போய் தடையானை வாங்கியிருக்கிறோம். என்ன நியாயமோ அது கிடைக்க போகுது, நீதிமன்றத்தில் கிடைக்க போகுது. வேற என்ன அதான் செய்கிறாங்க, எல்லாத்தையும் தான் மிரட்டுறாங்க.
வரம்பை மீறி செயல்படுவதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. தனிநபர் செய்த குற்றச்சாட்டுக்கு ஒரு அரசு துறையவே குற்றச்சாட்டு சொல்லக்கூடாதுன்றதையும் சொல்லியிருக்காங்க.
அதுதாங்க அவங்க வந்து ஈடியை வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு யார் யாரெல்லாம் குற்றச்சாட்டை உற்பத்தி பண்ணி குற்றச்சாட்டு சொல்லி அவங்க டேமேஜ் பண்ணதை பார்க்குறாங்க. நீதிமன்றம் தான் புகலிடம், நீதிமன்றம் எங்களுக்கு நியாயம் வழங்கியிருக்கு.
புதுக்கோட்டையில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல உட்கட்சி பூசல் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆ
புதுக்கோட்டையில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் வந்து உங்கள்கிட்ட முறையிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி உட்கட்சி பூசல் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு சில நபர்களை வந்து நிர்வாகிகளை வந்து வெளியேற்றணுன்ற மாதிரி.
யார் சொன்னா சொன்னதை கேளுங்க. நான் நான் தலைமைச் செயலகத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, அது தலைமை கழகத்தில் சொல்லி தீர்த்துக்குவோம். அது எப்படி நம்மளுக்கு தான் ஒன்றும்
கடந்த முறை ஒன்பது தொகுதியிலையும் வெற்றி பெற்றோம். இந்த முறை எந்த அளவுக்கு?
வெற்றி பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க.
ஆன
நாற்பத்தி நாலு டெல்டா மாவட்டங்கள் நாற்பத்தி நாலு தொகுதி. போன தடவை வெறும் நாலு தொகுதியில் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. நாற்பதும் திமுக தான் வெற்றி பெற்றது. இந்த தடவையும் அதே மாதிரி டெல்டா முழுவதும் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. தளபதி தான் மறுபடியும் முதலமைச்சராக வருவார். யார் என்ன கூட்டணி சேர்ந்தாலும் இந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் தளபதி பக்கம்தான் இருக்குது.
பஸ் ஸ்டாண்ட் இப்ப எந்த லெவலில் இருக்கு? ஜூன் மாசம் திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
பதினேழாம் தேதி இன்றைக்கி டெண்டர் விட போகிறோம். ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் விட போகிறோம். அது அதுக்குள்ளேயும் அதுக்கப்புறம் போட்டு ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அது ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் வந்துடும்.
மழை துவங்கி இருக்கு, அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்.
எல்லா இடத்துலையும் மாண் மாண்பு முதலமைச்சர் அவர்களே கூட்டம் போட்டு எந்தெந்த இடத்துல தூர்வாடுற பணி, தண்ணி தேங்குற இடம்லாம் உடனடியாக ப பணி செய்யணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. நகராட்சியை பொறுத்த பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லா வேலையும் நாங்கள் அதை எங்களுக்கு சொல்லிட்டாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
முசிறியில வந்து அந்த குடிநீர் பிரச்சனை இருக்கு. நேத்து கூட அந்த காலி குடங்களோட போராட்டம் நடத்தியிருக்காங்க.
முசிறி பொண்ணு அவங்களுக்கு தனி கூட்டு குடிநீர் திட்டம் இப்போ ட்ரையல் ரன் போயிட்டுருக்கு, சீக்கிரம் கொடுத்துருவோம். எல்லாம் தனி கூட்டு குடிநீர் திட்டம் போட்டு எல்லாம் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
திருச்சியிலே பாத்தீங்கன்னா அந்த அறிவிக்கப்படாத மின்வெட்டு ஒரு சில இடங்கள்ல இருக்குன்றது நேரடியாகவே
இல்லை இந்த காற்று அடித்தது மழையில் அது கொஞ்சம் இருக்கும், அது எந்த எப்போவுமே அது நடக்கும். அதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உடனுக்குடன் அட்டன் பண்ணி செய்ய சொல்லியிருக்கோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் வந்திருக்க கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், விஜய் தான் முதல்வர் ஆகிறாருன்னு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
அதெல்லாம் அவன் ஏங்க ப ஐநூறுரூவா பணம் இருந்தால் போஸ்ட் ஓட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கா? மக்கள் தாங்க தீர்ப்பு சொல்லணும்.